இன்னும் அரை மணி நேரமாவது ஆகும் போல இருக்கு சாப்பாட்டு டோக்கன் கிடைக்கவே. அப்பப்பா என்ன கூட்டம்! மார்கழி மாசத்துல கூட வெயில் இப்படி மண்டையை பொளக்குது. ஒரு ஷாமியானா இருந்தால் நல்லா இருக்கும். என்ன பண்ணுறது, சோறு முக்கியம் ஆச்சே. கல்யாண சாப்பாடு சாப்பிட்றதுக்காக மவுண்ட்பேட்டன் மணி ஐயர் சபா கேண்டீன் போனேங்க. டிடிகே ரோட்டில் இருக்கிற எத்திராஜ் கல்யாண மண்டபத்தில் தான் இந்த வருஷம் சாப்பாட்டு கச்சேரி நடத்துகிறாரு மவுண்ட்பேட்டன் மணி ஐயர் ஸ்ரீனிவாசன். மார்கழி சாப்பாட்டு கச்சேரி கேண்டீன் போகிறதே ஒரு திருவிழா போகிற மாதிரி தான் இருக்கும். இந்த சாப்பாட்டு கச்சேரி வைப்பு வேற லெவல். டோக்கன் வாங்கி பந்தியில் உக்காந்தாச்சு. சர்வர் ஜாங்கிரி தயிர் வடையை இலையில வச்சதுமே வெயிலில் நின்னதெல்லாம் மறந்து போச்சு. மனசே ஜில்லுன்னு ஆயிடுச்சு. இந்த தயிர் வடையில ஜாங்கிரி எல்லாம் இருக்காது, ஆனால் ஜாங்கிரி மாதிரியே வெளியில முறுமுறுப்பாகவும் உள்ள சாஃப்டாகவும் இருக்கு. இந்த மாதிரி டேஸ்ட்ல ஒரு தயிர் வடை வேற எங்கேயும் கிடைக்காது. குங்குமப்பூ பால் பாயசம் கொடுத்தாங்க. பல இடங்கள்லையும் கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்து தான் பாயசம் செய்வாங்க. எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. அரிசியும் பாலும் சேர்த்து சுண்ட காய்ச்சி பாயசம் செஞ்சுருந்தாங்க. கூடவே போட்டிருந்த குங்குமப்பூ ஒரு புது டேஸ்ட்டை கொடுத்தது. ஆப்பிள் தயிர் பச்சடி, தயிரில் ஊற வச்ச ஆப்பிள் துண்டுகளை சாப்பிட்றப்ப அசத்தலாக இருந்தது டேஸ்ட்டு. இந்த மூணு ஐட்டமுமே மவுண்ட்பேட்டன் மணி ஐயர் ஸ்ரீனிவாசனோட சிக்னேச்சர் டிஷ்ஷஸ். அப்புறம் அவரைக்காய் தேங்காய் கறி, உருளைக்கிழங்கு ரோஸ்ட், திருநெல்வேலி அவியல், புளியோதரை, சாதம், பருப்பு, நெய், முள்ளங்கி சாம்பார், அப்பளம், வெண்டைக்காய் மோர் குழம்பு, பைனாப்பிள் ரசம், தயிர், நார்த்தங்காய் ஊறுகாய், வெத்தலைப்பாக்கு இதெல்லாம் கொடுத்தாங்க. எல்லா ஐட்டமும் சுட சுட பரிமாறினாங்க. அசத்தல் டேஸ்ட்டு. முழுக்க முழுக்க வெங்காயம் பூண்டு இல்லாத சாப்பாடு. அந்த பொட்டேட்டோ ரோஸ்ட் பற்றி சொல்லியே ஆகணும். எந்த வித மசாலாவும் சேர்க்காம லேசாக மிளகாய் பொடி காரத்தோட செஞ்சுருந்தாங்க. சூப்பர் கிறிஸ்பியாக இருந்தது. ரெண்டு மூணு தரம் கேட்டு வாங்கி சாப்பிட்டேன். சாம்பாரில் போட்டிருக்கிற முள்ளங்கியும் மோர்க்குழம்புல இருந்த வெண்டைக்காயும் கூட கொஞ்சம் தனியாக போட சொல்லி சாப்பிட்டேன். திருநெல்வேலி அவியல் டேஸ்ட் இன்னும் மனசுலேயே நிற்குது. அதுவும் எக்ஸ்ட்ரா சர்விங் கொடுத்தாங்க. அந்த ஜாங்கிரி தயிர் வடை தான் இன்னொரு பீஸு சாப்பிட ஆசை. ஆனால் வயத்தில் இடம் இல்லை. என்ன பண்ணுறது, அடுத்த சீசனில் பார்த்துக்கலாம். பாயசத்துக்கு பேப்பர் கப் வைக்காம எவர்சில்வர் கிண்ணத்தில் கொடுத்தாங்க. அதே மாதிரி வாட்டர் பாட்டிலுக்கு பதிலாக டம்ளர் வச்சா பிளாஸ்டிக் பொல்யூஷன் குறையும். இது ஒரு சஜஷன் மட்டும்தான்.
இந்த மார்கழி இசை விழா சீசனில் நான் சாப்பிட்ட பெஸ்ட்டு சாப்பாடு இதுதான். ஒரு சாப்பாடு விலை அறுநூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய். சாப்பிட்டு முடிச்சு வெத்தலை பாக்கு போட்டுட்டு வந்தால் காஃபி கவுண்டர் பிஸியாக இருக்குது. லன்ச் டைமில் கூட சுட சுட காஃபி சாப்பிட்றாங்க. பக்கத்துலேயே பார்சல் சாப்பாடு ரெடி ஆயிட்டுருக்கு. நான் வெளியே வர்றபோது பெரிய கூட்டம் சாப்பாட்டுக்கு காத்துட்ருக்கு. அடுத்த சபாவில் மீட் பண்ணலாமா?